காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய Deivathin kural பாகம் நான்கு, பகுதி முன்னூற்று தொன்னூற்று மூன்று. பரிசுத்தி செய்து கொள்ளும் பணி. லட்சியமான உச்ச ஸ்தானத்தில் கர்மா எல்லாம் போய் மனஸ் பரிசுத்தியாகி ஒருமுகப்பட்டு நின்ற பிற்பாடுதான் அந்த ஸ்தானத்துக்கு போக முடியும். அப்படி போகிற மட்டும் நன்றாக துவைத சாதனைகளைத்தான் பண்ண வேண்டும். ஆனாலும் அத்வைத நினைப்பை ஒரு அடி இழையாக அறாமல் வைத்துக்கொண்டே செய்ய வேண்டும். பரிசுத்தி செய்வதற்காக ஸ்வதர்மப்படி அவரவருக்கும் வாய்த்த காரியங்களை வேதசாஸ்திரம் விதித்தபடி பண்ண வேண்டும். காம குரோதாதி அழுக்கு போவதற்காக மனசை பகவானிடம் பிரேமையில் நனைத்து கொண்டு பக்தியில் உருக வேண்டும். சும்மாவுக்காக இப்போது நாம் இருக்கிற ஸ்திதியிலேயே நான் எதுவும் பற்றாத ஆத்மா என்ற கதை பண்ணி கொண்டிருப்பதில் பிரயோஜனமில்லை. ஆத்மாவிலேதான் என்ன மாயையோ, இத்தனை அழுக்கை ஜன்ம ஜன்மமா ஏற்றி கொண்டிருக்கிறோமே. முணுக்கென்றால் எத்தனை கோபம், பயம் எல்லாம் வந்துவிடுகிறது. எத்தனை ஆசைகள் இழு இழு என்று இழுக்கின்றன.